அங்கன்வாடி பணியாளர்களுக்கு தமிழ்நாட்டில் மொத்தமாக ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு வேக்கன்சி வந்திருக்கப்பா. சரி, இந்த ஏழாயிரத்தி எண்பத்தி மூணு வேக்கன்சியும் மாவட்ட வாரியாக வேறுபடும். ஒரு மாவட்டத்தில் நானூறு இருக்கும், இன்னொரு மாவட்டத்தில் இரநூறு இருக்கும். அந்தந்த மாவட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வேக்கன்சி மாறும். இந்த அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்னன்னு பார்த்தோம்னா இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் கடைசின்னு சொல்லியிருப்பாங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈவினிங் சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே அப்ளிகேஷன் போயிடணும். சரிங்களா? சரி, இந்த அங்கன்வாடி பணியாளர்களை வந்து மூணு வாரியாக பிரிக்கிறாங்க. ஒன்று என்னன்னா அங்கன்வாடி பணியாளர், அதாவது டீச்சர் இருப்பாங்கள்ல அவங்க. ரெண்டாவது குறு அங்கன்வாடி பணியாளர், அவங்களும் யாருன்னா டீச்சர் தான். மூணாவது உதவியாளர், அவங்க பார்த்தீங்கன்னா சமையல் செய்கிறவங்க ப்ளஸ் குழந்தைங்களை பார்த்துக்கிறவங்க. ஸோ இவங்கள பேர் வந்து உதவியாளர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அங்கன்வாடிக்கும் குறு அங்கன்வாடிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அங்கன்வாடி பணியாளர்களை பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தென் இருபது இருபது குழந்தைங்க மேலே இருபத்தஞ்சு குழந்தைங்களுக்கு மேலே இருந்தால் அது அங்கன்வாடி பணியாளர்கள். குறு அங்கன்வாடி பார்த்தாங்கன்னா நமக்கு வந்து இருபது பதினஞ்சு குழந்தைங்களுக்கு கீழே இருப்பாங்க, அதை வந்து குறு அங்கன்வாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஊர்லேயே பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி இருக்கும், குறு அங்கன்வாடியும் இருக்கும். சரி, இந்த மூணுக்குமே வந்து வேக்கண்ட் இருக்குது, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சம்பளம் என்ன? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்ன? சம்பளம். காசு தான் வாழ்க்கை, அதனால் சம்பளம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாம். அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சம்பளம் வந்து ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் இருக்கும். அதாவது ஏழாயிரத்தி எழுநூறுல ஸ்டார்ட் ஆகும், போக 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 உங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் ஏதாவது ரிவிஷன் வந்து இது எக்ஸ்ட்ரா ஆனாலும் ஆகலாம், அது ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு தெரியாது. இப்போதைக்கு இந்த பே ஸ்கேல் இதுதான். குறு அங்கன்வாடி பணியாளர் சேம் டீச்சர் தான், ரெண்டு பேருடைய ஒர்க் நேச்சர் ஒன்று தான், குழந்தைகள் ஸ்ட்ரென்த்து மட்டும் தான் கம்மி. இவங்களுடைய ச பே சைக்கிள் பே எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூறுலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும். அதுக்கப்புறம் உதவியாளர், உதவியாளர் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் ஹெல்ப் பண்ணுவாங்கள்ல, அவங்களுடைய சம்பளம் வந்து நாலாயிரத்தி நூறுலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும். சரிங்களா? இதுதான் மூணு பேர்த்துக்கும் உள்ள சம்பளம். இந்த ஏழாயிரத்தி எழுநூறு பன்னெண்டு மாதம் வரைக்கும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊக்கத்தொகையை ஏழாயிரத்தி எழுநூறுபா மாதம் மாதம் தந்துடுவாங்க பிகினிங்கில். அதே மாதிரி ஐயாயிரத்தி எழுநூறுபா மொதல் பன்னெண்டு மாதத்துக்கு இருக்கும். அதே மாதிரி இங்கே நாலாயிரத்தி நூறுரூபா மொதல் பன்னெண்டு மாதத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த பே ஸ்கேலுக்குள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க மூணு பேர்த்தையுமே போஸ்டிங்க்கு அப்புறம்.
சரி, இவங்களுக்கு சம்பளம் பார்த்தாச்சு. வயசு பார்க்கணும்ல. வயசு வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் ஒரே மாதிரி தான். இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும், இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும். General category, O B C, M B C, B C எல்லாத்துக்குமே இந்த இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் தான். எஸ்சி, எஸ்டி, விடோ, ஆதரவற்ற பெண்கள் இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஜாஸ்தி. அதாவது மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு இருக்குல்ல, அதில் ஒரு அஞ்சு ஜாஸ்தி பண்ணி நாற்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதே தான் குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும். மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மேக்ஸிமம் வயசு இருக்குல்ல, அதில் மூணு மட்டும் சேர்த்தி கொடுத்துருக்காங்க. இப்போ மாற்றுத்திறனாளிக்கு ப்ளஸ் மூணுனா முப்பத்தெட்டு வயசு வரும். குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் சேம் தான், இங்கே என்ன வந்ததோ அதே தான் வரும். சரி, உதவியாளரில் என்னன்னா உதவியாளருடைய வயசு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது வரைக்கும், மினிமம் இருபது, மேக்ஸிமம் ஃபார்ட்டி. இங்கே என்ன ஃபண்டாக யூஸ் பண்ணோமோ அதே ஃபண்டாக தான் இங்கே தான். எஸ்சி, எஸ்டி, விடோ, ஆதரவற்ற பெண்களுக்கெல்லாம் அஞ்சு வருஷம் ஜாஸ்தி பண்ணி மேக்ஸிமமில் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு மூணு வருஷம் ஜாஸ்தி பண்ணி நாற்பத்தி மூணு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் தான் வயசு. படிப்பு என்ன தேவை? அதாவது அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் குறு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் சேம் நேச்சர் ஆஃப் ஜாப்பு தான் சொன்னேன். ரெண்டு பேர்த்துக்குமே பன்னெண்டாவது தகுதி, ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் உதவியாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து டென்த்து முடிச்சிருந்தா போதும். இதுதான் முக்கியமாக பார்க்க வேண்டியது. சம்பளம், வயது, படிப்பு. லாஸ்ட் டேட்டு இருபத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ள. மொத்த வேக்கன்சி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு. சரி, இதை நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழே பாருங்கள் வெப்சைட். இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா I C D S dot T N dot G O V dot I N. சரி, எப்படி அப்ளை பண்ணுறது? ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியுமா? முடியாது. அதாவது வெப்சை இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும்போது உங்களுக்கு இந்த மூணு கேட்டகரியை வந்து கொடுத்துருப்பாங்க. அங்கன்வாடி பணியாளர், குறு அங்கன்வாடி பணியாளர், உதவியாளர்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கணும். உங்களுடைய ஈஸிக்காக டிஸ்கிரிப்ஷனில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து மூணுத்தையுமே வந்து மூணு ஃபார்மையும் அட்டாச் பண்ணி வைக்கிறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி, டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியாச்சு. அதை ஃபில் பண்ணிக்கிறீங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா அனுப்ப முடியுமா? முடியும். சரி, போஸ்ட் ஆஃபீஸ் மூலிமா அப்ளை பண்ண முடியும். நேரில் போய் கொடுக்க கொடுக்க முடியுமா? முடியும். சரி, அது எங்கே போய் கொடுக்கறதுப்பா? அலுவலக முகவரி என்ன? இந்த ஆன்லைனில் இந்த மூணுக்கும் ஃபார்ம் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்துலேயே C D P O address அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது குழந்தைகள் வளர்ச்சி அலுவலகம் ஹெட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு வட்டத்துக்கும் எக்ஸாம்பிள் இப்போ நான் சேலம் என்னோடய வட்டாரம் வந்து ஆத்தூர் அப்படின்னா அங்கே வந்து இந்த ஆஃபீஸ் இருக்கும். அந்த வட்டாரத்துக்கு உண்டான ஆஃபீஸ் வந்து அதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இந்த பிடிஎஃப்லேயே. அந்த பிடிஎஃப்பும் நான் டிஸ்கிரிப்ஷன் அட்டாச் பண்ணுறேன். அதில் போய் அந்த அட்ரஸ் எங்கே கொடுத்துருக்காங்களோ அதுக்கு நேரில் போய் கொடுக்கலாம், இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக அனுப்பலாம். ஆனால் என்ன நடக்கணும் அப்படின்னா எல்லாமே இந்த லாஸ்ட் டேட்டு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுக்குள்ளே சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே போய் சேர்ந்துடணும். சரிங்களா? ஆனால் என்னென்னா போனதுக்கப்புறம் நீங்கள் நேரில் போய் கொடுத்ததுக்கப்புறம் ஒப்புகை சீட்டு அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. நான் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதை ஆஃபீஸர் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் பேரை போட்டு இவங்களிடமிருந்து நான் அப்ளிகேஷனை பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு ஒரு ஒப்புகை சீட்டு தருவாங்க. அந்த ஒப்புகை சீட்டை நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். எப்போனா ஆன்லைன் இன்டர்வியூ கூப்பிட்ற சாரி நேர்முக தேர்வு இன்டர்வியூக்கு கூப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அப்போ அதை வந்து எடுத்துகிட்டு போகணும். இப்போ அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஒப்புகை சீட்டை வந்து நீங்கள் சேஃபாக பார்த்துக்கிறதுக்கு ரெண்டு ஐடியா. ஒன்று வந்து நீங்கள் அப்ளிகேஷனை பத்திரமா ஃபைல் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொன்று ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு வந்து அது யூஸ் ஆகும்.